அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். முடி உதிர்வை ஏழு நாளில் நிறுத்துவதற்கு எளிய வழிகள் பாருங்கள். ஒரு டாப் சீக்ரெட்டான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முடி உதிர்வதற்கு இன்றைக்கு நிறைய சந்தைகளில் நிறைய கிடைக்குது. ஷாம்பு விற்கிது, ஹேர் ஆயில்ஸ் நிறைய விற்கிது இல்லையா? பலதெல்லாம் பார்த்திங்கன்னா புதிது புதிதாக ஆப்பிரிக்க காடுகள்லேருந்து தருவிக்கப்பட்டது அப்படின்லாம் கூட புதுசு புதுசாக வாங்கி போட்டால் கூட பெரிய முன்னேற்றம் எதுவும் இருக்கிறது இல்லை. இருக்கிற முடி சேர்ந்து போயிடுற மாதிரியெல்லாம் கூட இருக்குது இல்லைங்களா? ஆனால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் மிக எளிமையாக நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி முடியுடைய உதிர்வை ஏழு நாட்களில் தடுத்து நிறுத்துறதோடு இல்லாமல் முடி வளர்ச்சியை வந்து அதிகரித்து கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு மூன்று முக்கியமான ரகசியத்தை உங்களுக்கு நம்ம சொல்கிறோங்க. பொதுவாக முடி ஏன் உதிர்கிறது, முடி உதிர்வு வந்து அதிகமாக இருக்குது இல்லையா, அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முடியோட வேர்க்காலுக்கு சிலிக்கா அப்படிங்கிற ஒரு சத்து ரொம்ப முக்கியங்க. அந்த சத்துக்கள் இருக்க வரைக்கும் தான் முடி வந்து பலமாக வேர்க்காலை தாங்கி நிற்கும். அந்த சத்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா முடி வந்து வேகமாக உதிர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த சிலிக்கா அப்படிங்கிற சத்து இருக்கக்கூடிய ஒன்றை வந்து நாம் பயன்படுத்தணும். இப்போ தான் முடி வந்து வேர்க்கால் வந்து ஸ்ட்ராங் ஆகும் இல்லையா? நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா சத்துள்ள உணவுகள் தான் சாப்பிட்றோம். அந்த உணவு நல்லது, இந்த உணவு நல்லது, நிறைய பார்த்து பார்த்து சாப்பிட்டா கூட அப்போ அந்த சிலிக்காங்கிற சத்து நம்முடைய முடி வேர்க்காலுக்கு கிடைக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி இல்லையா? பாருங்கள், சில பேர் வந்து தலைமுடிக்கு வந்து எண்ணெயே வைக்கிறதே இல்லை. தலைமுடி வந்து காஞ்சு முடியோட வேர்க்காலுக்கும் சத்துமானமே இல்லாமல் முதிர்ந்து போக ஆரம்பிக்குது. முடியோடைய வேர்க்கால்கள் எப்போதும் எண்ணெய் பசையோடு தான் இருக்க வேண்டும். அதோடைய கிரிப்னஸ் வந்து இழந்துருச்சு அப்படின்னா பாருங்கள், நீங்கள் எண்ணெய் வைக்கிறீங்களா வைக்கலையாங்கிறத விட அந்த முடியோட வேர்க்கால் பலமாக இருக்கிற அளவுக்கு அந்த இடத்துல வந்து காஞ்சு போகாமல் ட்ரை ஆகாமல் இருக்குதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வைத்துக்கொள்ள சொல்கிறது பெரியவர்களை வலியுறுத்துறதுக்கு கூட காரணம் அதுதான். அதுக்காக தினம் எண்ணெய் வச்சாலும் உதிருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் வேர்க்காலில் சத்துக்கள் இல்லை, இந்த சிலிக்கா வேணும். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடலாங்க. ஒரு மூன்று விதமான வழிமுறைகள் சொல்கிறதா சொன்னோம் இல்லையா? அதில் முதலாவது வழிமுறை என்ன கேட்டிங்கன்னா, நம்முடைய பாரம்பரிய அரிசிகளில் நீங்கள் சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடியது கஞ்சி வடித்துத்தான் நீங்கள் பயன்படுத்துகிற சாதத்திலிருந்து தான் நமக்கான ஒரு முக்கியமான பொருள் அதில் கிடைக்க போகுது. பாருங்கள், இப்போவே சொல்லிடுறேன், இந்த பாலிஷ் பண்ணப்பட்ட அரிசி இருக்கும் இல்லையா, அந்த அரிசி நம்ம அன்றாட சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி பாலிஷ் பண்ண அரிசியாக இருந்தால் அதனுடைய கஞ்சி உங்களுக்கு தேவையான சத்துக்களை வழங்காது. அப்போ பாரம்பரிய அரிசினா பழுப்பு நிற அரிசியாக இருக்கும் இல்லையா, மேல் தோல் நீக்கப்படாத கைக்குத்தல் அரிசியாக இருக்கலாம். அது வந்து பாருங்கள், மாப்பிள்ளை சம்பாவோ கருப்பு கவுனியோ காட்டு யானமோ எந்த ஒரு அரிசியோட கஞ்சியாக இருந்தாலும் சரியே, பாலிஷ் பண்ணாத அரிசி, வலியுறுத்தி சொல்கிறேன், பாலிஷ் பண்ணாத அரிசி, கைக்குத்தல் அரிசி, எதனுடைய கஞ்சியை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சாதம் வச்சிங்கன்னா கஞ்சியை வடித்து தான் எடுக்கணும். குக்கரில் வச்சுட்டிங்கன்னா கஞ்சி கிடைக்காது இல்லையா? அதனால் கஞ்சி வடித்து தான் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலைக்கு அப்ளை பண்ணுங்க. முடியோட வேர்க்கால் வரைக்கும் படணும், அந்த அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் தலைமுடியை வந்து அலசிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னீங்கன்னா சிலிக்காங்கிற சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கஞ்சியை பயன்படுத்தி தலையை வந்து குளிச்சு பாருங்கள். தலைக்கு அப்ளை பண்ணிட்டு குளிச்சு பாருங்கள். அப்படியே ஒரு சைனிங்காக ஒரு மிருதுவான ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்கும். தலைமுடி உதிர்வது நின்றும் போயிடும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏழு நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும், நல்ல க்ரோத் கிடைக்கும் தலைமுடியில். அதற்கு அடுத்தது செம்பருத்தி இருக்குது இல்லைங்களா, நாட்டு செம்பருத்தி. அந்த செம்பருத்தியில் இரண்டு அல்லது மூன்று பூக்களை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. அது ஒரு ஷாம்பு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். நான் ஒரு மூன்று செம்பருத்தி பூ போடுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டு நீங்கள் இல்லை அடுப்பில் ஏற்றி ஒரு ஐந்து நிமிடம் வரைக்கும் இதை கொதிக்க விடலாம். இந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெல்லு மாதிரி ஒரு ஷாம்பு மாதிரியான ஒரு இதுக்கு வந்து சேரும். இதையே எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா முடியுடைய வேர்க்கால் வரைக்கும் நல்லா படுற மாதிரி தலை முழுவதும் அப்ளை பண்ணுங்கள். இப்போ பெண்களாக இருக்கீங்க, உங்களுடைய கூந்தலுக்கு வந்து நிறைய தேவைப்படுது, இந்த ஜெல்லே நிறைய தேவைப்படுதுன்னா இந்த பூக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்திக்கலாம். மூணுங்கிறது ஐந்தாகவோ ஆறோ எட்டோ பத்தோ உங்களுடைய தேவைக்கு ஏற்ப அதிகப்படுத்துங்க. ஏன்னா முடியினுடைய வேர்க்கால்கள் எந்த இடத்திலும் பாக்கி இல்லாமல், என்ன சொல்கிறது, சொட்டை இல்லாமல் தடணும்பாங்க இல்லையா, அந்தளவுக்கு எல்லா இடத்துக்கும் நல்ல வேர்க்கால் வரைக்கும் பல வரைக்கும் தடவிட்டிங்கன்னா இந்த சிலிக்கா என்பது எல்லா சே முடியோட வேர்க்காலுக்கும் போய் சேர்ந்துடும். அதற்கப்புறம் இதை ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் தலையை வந்து அலசிடலாம், குளிச்சிடலாம். இதுவும் வந்து ஒரு உங்களுக்கு ஏழு நாளில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது கறிவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, கறிவேப்பிலையை வந்து நல்லா அரைச்சிருங்க, பேஸ்ட் மாதிரி அரைச்சிருது, நல்லா விழுதாக அரைத்து கொண்டு. முந்தைய காலத்துலலாம் அரப்பு போட்டு தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, இன்றைக்கு அரப்பு அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரியாது. அரப்பு மரத்திலிருந்து இலைகளை பறித்து அரைத்து அதை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தோம், தலைக்கு நல்லா குளிர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கும். இன்றைக்கு கருவேப்பிலையை வந்து அதே போல் நீங்கள் அரைச்சி நீங்கள் என்ன செய்யணும், அந்த பேஸ்ட்டை தலை முழுவதும் அப்ளை பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்னது தான், முடியோடைய வேர்க்கால் வரைக்கும் அது போய் சேரணும். அந்தளவுக்கு போட்டு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் போய் தலையை அலசிடலாம். குளிச்சிட்டிங்க அப்படின்னா இதுவும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏழு நாட்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா முடியினுடைய வேர்க்கால்கள் பலப்படும், முடி உதிர்வு அறவே நின்று முடி நன்கு நன்கு செழித்து வளரும். மேற்சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி பாருங்கள். நன்றி, வணக்கம்.